வணக்கம் டீச்சர்ஸ், SRI BALAJI Kandasamy. பாருங்க, பிஜிடிஆர்பி முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கான அந்த 1996 காலி பணியிடங்கள் நேரடி நியமன அறிவிக்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான ஒரு நியூஸ் கொடுத்துருக்காங்க. இது என்னங்கிறத நம்ம முழுசாக பார்த்துடலாம். எக்ஸாம் எப்போ நடந்தது அதை பற்றின முழு தகவல்கள் கொடுத்துருப்பாங்க. ரெண்டு, அதாவது அறிக்கை என்னது, 10/7/2025 வெளியிடப்பட்டது ஆசிரியர் தேர்வு வாரியத்தால். சரி, 12/10 அன்று தேர்வுகள் நடத்தப்பட்டது. சரிங்களா, இது ஒரு முதல் நியூஸு. அடுத்து வந்து அறிவிக்கையின்படி விடைக்குறிப்பு, தேர்தல் முடிவுகள் 1:1.25 விகிதாச்சாரப்படி மதிப்பெண் மற்றும் இன சுழற்சி அடிப்படையில் சான்றிதழ் சரிபார்ப்பிற்கான பட்டியல் பாடவாரியாக ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் வெளியிடப்படுகிறது. சரிங்களா, இதுதான் முக்கியமான தகவல். சான்றிதழ் சரிபார்ப்பிற்கான பட்டியல் பாடவாரியாக. சரிங்களா, சான்றிதழ் சரிபார்ப்பு பட்டியலில் இடம் பெற்றுள்ள பணிநாடுகளுக்கு சான்றிதழ் சரிபார்ப்புகளுக்கான அழைப்பு கடிதம், சான்றிதழ் சரிபார்ப்பில் கலந்து கொள்ளும் பணிநாடுகளுக்கான வழிமுறைகள், ஆளறி சான்றிதழ் படிவம், பிற இணைப்பு படிவங்கள், ஓகே, இதெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அழைப்பு கடிதம் பிற வழிகளில் அனுப்பி வைக்கப்பட மாட்டாது என திட்டவட்டமாக பணிநாடுகளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். இது ரொம்ப முக்கியமான தகவல். சரியா, சான்றிதழ் சரிபார்ப்பு அழைப்பு கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டவாறு தங்களது அனைத்து அசல் சான்றிதழ், முதல்ல பாருங்க, அசல் சான்றிதழ்கள் பிற ஆவணங்களுடன், ரைட். ரெண்டாவது அதனுடைய செல்ஃப் அட்டஸ்டட் காப்பீஸ், மூணாவது ஆளறி சான்றிதழ், சுய விவர படிவம், அடுத்து கேண்டிடேட் டெக்ளரேஷன் ஆகியவற்றினை இரு நகல்களில் ரெண்டு ரெண்டு காப்பி சான்றிதழ் சரிபார்க்கும் போது கொண்டு வருமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. சான்றிதழ் சரிபார்ப்புக்கு குறிப்பிட்ட தேதியில் நேரில் வருகை புரியாத விண்ணப்பதாரர்கள் அவர்கள் தகுதியான மதிப்பெண் பெற்றிருப்பினும் அடுத்த கட்ட பணி தெரிவிற்கு பரிசீலிக்கப்பட மாட்டார்கள் என தெரிவிக்கப்படுகிறது. சான்றிதழ் சரிபார்ப்பு பட்டியல் தொடர்பான கோரிக்கைகள் இந்த இணையதளத்தில் ஆசிரியர் தேர்வு வாரிய மின்னஞ்சல் முகவரிக்கு பட்டியல் வெளியிடப்பட்ட நாள் முதல் 3 தினங்களுக்குள் அனுப்புமாறு தெரிவிக்கப்படுகிறது. கோரிக்கை மனுக்கள் பிற வழிகளில் அனுப்பினால் பரிசீலிக்கப்பட மாட்டாது. ஆன்லைனில் தான் எல்லாத்தையும் பண்ணுவாங்க. இந்த டேட் பாருங்க, 27/11/2025 அன்னைக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்காக 1996 காலி பணியிடங்கள், அதுக்காக சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பிஜிடிஆர்பிக்கு இந்த லெட்டர் வந்திருக்கு. இது ரொம்ப முக்கியமான ஒரு தகவல். அடுத்த நோட்டிஃபிகேஷனை நம்ம டிஆர்பி போர்டில் beo தான், ஏன்னா ஆனுவல் பிளானில் கொடுத்துருக்காங்க. அதனால் பிஇஓக்கு ரெடி ஆயிருக்காங்க. இதில் இன்னும் வழக்கம் போல சொல்றது, டிஆர்பி போர்டு தன்னுடைய வேலைகளை மிக சிறப்பாக செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கு. அதனால் நம்ம இந்த டைமில் நம்ம போஸ்டிங் வாங்கணும் அப்படின்னா அடுத்தடுத்து வரக்கூடிய எந்த எக்ஸாம் இருந்தாலும் நம்ம படிக்க ஆரம்பிச்சிடும். Okay teachers, thank you.